ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி சாயந்தரம் பார்த்திங்கன்னா சப்பாத்தி வந்து நைட்டு செஞ்சலான்னு மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருந்தாங்க. வந்து நம்ம தோட்டத்துக்கு போகிறேங்க. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா 3 மணிக்கே வந்து போனதுனால நான் 4:30க்கு வந்து தோட்டத்துக்கு போகும்போது டீ வச்சு கொண்டு போயிட்டேங்க. அவருக்கு வந்து டீ ஊற்றி கொடுத்துட்டு நானும் வந்து கொஞ்சம் மீதி ஆயிடுச்சுன்னு குடிச்சிட்டேங்க. டீ காஃபி நான் அதிகம் குடிக்க மாட்டேங்க. அவங்க டீ குடிச்சிட்டா கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு அவங்க வந்து கிடங்கு வந்து பறிக்கிறதுக்கு அவங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து களை வெட்டுறதுக்கு வந்து வந்துட்டேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோதாங்க, களை வெட்டி முடிச்சிட்டேங்க. கத்திரி செடியை வச்சிருந்த இடத்துல களை வெட்டி முடிச்சிட்டேன். அடுத்து வந்து அவரை செடிங்க. அவரை செடி வந்து அந்த வேரோடு மட்டும் வந்து பிடுங்கி எடுத்துடலாம், அதுக்கப்புறம் மேலே இருக்கிறதெல்லாம் மருந்து அடிச்சுக்கலாம், ரொம்ப வந்து பில்லெல்லாம் களை வெட்ட வேண்டாம் அப்படின்னாங்க. அவரை செடி பார்த்திங்கன்னா அது தானாக முளைச்சி வந்தது தாங்க. ஒரு 7-8 மாதமாக இருந்துச்சு. செடி வந்து படர்ந்து போயிட்டு இருந்துச்சுங்க. அப்புறமா பார்த்தா கொட்டிருச்சுங்காட்டி சரி புதுசாக நம்ம வேறு விதை ஊனிக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து வரும்போது பார்த்திங்கன்னா மயில் வந்து நம்ம கிணத்து பக்கத்தில் இருந்துச்சுங்க. அதுதான் உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மயில் இருக்குது பார்த்தீங்களா, இதுங்க இது ஒரு மயில் மட்டும் இல்லைங்க, நிறையா மயில் இருக்குது. அதில் என்ன பண்ணுதுன்னா நம்ம காய் செடி பீக்கங்காய் சொரக்காய் எந்த ஒரு காய் செடி போட்டாலும் வந்து கொத்தி வீண் பண்ணிடுதுங்க. காய் வந்து நமக்கு பறித்து எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிருமாட்டம் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையானதுக்கு அளவுக்கு மட்டும் கருவேப்பிலை வந்து உடச்சிட்டு வந்துட்டேங்க. இந்த கல் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தான் வந்து நாங்கள் உட்காந்து பேசுவோம். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்காங்க. துணி துவைப்போம். அப்புறம் இந்த இடத்துலையும் வந்து ஃபேமிலியாக 3 பேர், நானே என் பொண்ணு ஹஸ்பண்ட்லாம் வந்திருந்தோம். சாயந்தரம் வேலை செஞ்சுட்டு கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவர் என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா கிழங்கு வெட்டிட்டாங்க. கிழங்கு வெட்டி முடிச்சுட்டு அவ்வளோதான், அவர் நாளைக்கு வந்து அதுக்கு மேலே கண்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படின்னாங்க. இந்த வரப்பு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்கம் நம்ம ஃபஸ்ட்டு வந்து அந்த கிழங்கு வெட்டுறதுக்கு முன்னாடி அந்த வரப்பு மேலே தாங்க நடந்து போகணும். இந்த பக்கத்து காட்டுக்காரங்க என்னென்னா நம்ம அவங்க தோட்டத்துக்குள்ளே இறங்கி போயிடுமோ என்னமோன்னு அந்த வரப்பு மேலேயே நடந்து போகட்டும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்க குச்சி முன்னே வந்து குச்சி கிழங்கு போட்டிருந்தாங்க. அந்த குப்பை அந்த குச்சி அது இதுன்னு கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க. நம்ம வந்து மிருகங்கள் தான் வந்து கொடூரமானதுன்னு சொல்கிறோம். ஒரு சில மனுஷங்களும் பார்த்திங்கன்னா கொடூரமானவங்க தாங்க மிருகத்தோட. இவங்க நம்ம வரப்பில் இப்படி போட்டு வச்சுருக்காங்கன்னா இன்னொரு சிலர் வந்து இதையும் தாண்டி போய் கண்ணாடி பாட்டில் உடச்சி வச்சிருக்காங்க.